السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكذلك جعلناكم أمة وسطا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில, இந்த பூமியில ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ பல சமுதாயங்களை, எத்தனையோ பல நபிமார்களுடைய சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இருந்த பின்பும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்கள் இருக்கக்கூடிய சிறப்பை போன்று வேற எந்த ஒரு சமுதாய மக்களுக்கும் வேற எந்த ஒரு நபிக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஒரு சிறப்பை கொடுத்தது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காமிக்கின்ற பொழுது, குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரஜத்தில் லின்னாஸ், இந்த பூமியிலே தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்ற, இந்த பூமியிலே வந்திருக்கின்ற சமுதாய மக்களிலே நீங்கள் தான் சிறந்தவர் என்பதால் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அதை எதை கொண்டு என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தை பற்றி, தங்களை பற்றி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை பற்றி எந்த அளவுக்கு சிறப்பு பற்றி பேசியிருக்கின்றார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துமார்களுக்கு எந்த அளவிற்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றான், எந்த அளவிற்கு சிறப்பை கொடுத்திருக்கின்றான் என்பதையெல்லாம் நாம் வரலாற்றிலே நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், இது மாதிரியான ஒரு சிறப்பை, இது மாதிரியான ஒரு கண்ணியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற எந்த சமுதாயத்திற்கும், வேற எந்த நபியினுடைய சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை கொடுத்தது இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை, சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை முஹம்மதியானுடைய சிறப்பை பற்றி சொல்லி காமிப்பார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளிலே எல்லா மனிதனிடத்திலும் என்ன செய்வான்? விசாரணை செய்வான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்கள் அத்தனை பேர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபர் கூட விடாமல் எல்லா நபர்களிடத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரணை செய்வான். அப்படி விசாரணை செய்கின்ற நேரத்தில் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்கள் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? விசாரணை செய்கின்றான். எப்படி தெரியுமா? சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், யா நூஹ் ஹல் பல்லகுக்கும், நீங்கள் எதற்காக வேண்டி பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்களோ, எதனை கொடுத்து நான் உங்களை நான் நபியாக இந்த உலகத்திற்கு அனுப்பினேனோ அந்த ஏகத்துவ செய்தியை, அந்த தூது செய்தியை மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் பரிபூர்ணமான முறையிலே எந்த ஒரு குறை இல்லாமல் நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே, உங்களுடைய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் தௌஹீதினுடைய கலிமாவை, ஏகத்துவ செய்தியை, இறை செய்தியை நீங்கள் முழுமையான முறையிலே மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்தீர்கள் என்று கேட்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ சொல்லி காமிப்பார்கள் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், யா அல்லாஹ், நீ எதற்காக வேண்டி எதனை கொண்டு நீ இந்த உலகத்திற்கு பூமிக்கு என்னை அனுப்பினாயோ அந்த தூது செய்தியை, அந்த இறை செய்தியை, ஏகத்துவ செய்தியை நான் முழுமையான முறையிலே என்னுடைய சமுதாய மக்களிடத்திலே, என்னுடைய காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மத்தியிலே முழுமையான முறையிலே ஒப்படைத்து விட்டேன் என்பதாக சொல்லித் தருவார்கள் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்களை சமுதாய மக்கள் எல்லாம் விசாரிக்கின்றான். எப்படி தெரியுமா? மக்களே, உங்களுக்கு ஒரு நபி அனுப்பப்பட்டார், உங்களுக்கு நூஹ் என்று சொல்லக்கூடிய நபி அனுப்பப்பட்டார். அவர் உங்களுக்கு மத்தியிலே என்னுடைய இறை செய்தியை, தௌஹீதினுடைய கலிமாவை, ஏகத்துவ செய்தியை உங்களுக்கு எத்தனை எத்தி வைத்தாரா என்று கேட்கின்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து சொல்லுவார்கள். எப்படி தெரியுமா? அந்த மக்கள் எல்லாம் ஒன்று ஒன்று போல சொல்லுவார்கள், மா ஜானா மின் பஷீர் வலா நதீர். மா ஜானா, எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் வாழுகின்ற காலத்திலே எந்த ஒரு மனிதரும் உன்னை பற்றி ஒரு செய்தியை கொண்டு வரவில்லை என்பதாக சொல்லி காமிப்பார்கள். எங்களுடைய காலத்திலே எங்களுடைய சமுதாய எங்களுடைய மக்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு நபி எங்களிடத்தில் வரவில்லை. எச்சரிக்கை செய்யக்கூடிய, சுப செய்தி சொல்லக்கூடிய எந்த ஒரு நபியும் எங்களிடத்தில் வரவில்லை என்பதாக ஒரு சமூகமே சேர்ந்து அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் பொய்ப்படுத்துவார்கள்.
அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திரும்ப அழைக்கின்றான். அழைத்து கேட்பான், யா நூஹ் மை யஷ்ஹது லக், my யஷ்ஹது லக், உன்னிடத்தில் விசாரணை செய்தோம், மக்களுக்கு மத்தியிலே, சமுதாய மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் ஏகத்துவ செய்தியை நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே முழுமையான முறையிலே சொல்லிவிட்டீர்களா, எத்தி வைத்து விட்டீர்களா கேட்கின்ற பொழுது நீங்கள் எத்தி வைத்துட்டு சொல்லி காமிக்கின்றீர்கள். ஆனால் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மக்கள், சமுதாய மக்கள் உங்களை பொய்ப்படுத்துகின்றார்களே, எங்களுக்கு எந்த ஒரு நபியும் வரவில்லை, எங்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு மனிதர் வரவில்லை என்று உங்களை பொய்ப்படுத்துகின்றார்களே, இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் தௌஹீதினுடைய கலிமாவை, ஏகத்துவ ஏகத்துவ அந்த கொள்கையை, இறை செய்தியை நான் முழுமையாக நான் மக்களுக்கு மத்தியிலே நான் ஒப்படைத்து விட்டேன் யா அல்லாஹ் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ் ஆதாரம் கேட்கின்றான். இன்னைக்கு சமுதாய மக்கள் நிறைய பேர் ஆதாரம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் நமக்கு தேவையில்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதாரம் கேட்கின்றான். மை யஷ்ஹது லக், உங்களுக்கு சாட்சி யாரு? என்னிடத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மக்களுக்கு மத்தியிலே யா அல்லாஹ் உன்னுடைய செய்தியை நான் என்ன செய்து விட்டேன், மக்களுக்கு முழுமையாக போதித்து விட்டேன், சொல்லிவிட்டேன் என்று சொல்லி காமிக்கிறீர்கள். உங்களுடைய மக்கள் உங்களை பொய்ப்படுத்துகிறார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், உங்களுக்கு சாட்சி யார் என்று கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காமிப்பார்கள், எனக்கு சாட்சி யார் தெரியுமா யா அல்லாஹ், எனக்கு சாட்சி யார் தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சமுதாய மக்களும் எனக்கு என்ன செய்வார்கள், சாட்சி சொல்வார்கள் என்பதாக சொல்லித் தருவார்கள் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். யாருக்கு யாருக்கு சாட்சி சொல்லுவா? நமக்கு எத்தனையோ ஆயிரம் ஆண்டு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த உம்மத்தை முஹம்மது ஆகிய நாமும் யாருக்கு ஆதரவாக சாட்சி சொல்வோம்? சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆதரவாக நாம் சாட்சி சொல்வோம் என்பதாக சொல்லித் தருவார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்பொழுது அல்லாஹ் கேட்பான், நீங்கள் நூஹுக்கு பின்னால் வந்தவர்கள், நீங்கள் நூஹுக்கு பின்னால் வந்தவர்கள், உங்களுக்கு எப்படி தெரியும் நூஹ் ஏகத்துவ செய்தியை மக்களுக்கு மத்தியிலே முழுமையான முறையிலே போதித்து விட்டார் என்பதற்கு நீங்கள் சாட்சி சொல்லுகின்றீர்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்பொழுது உம்மத்தை முஹம்மதியா சேர்ந்து சொல்லி காமிக்கும், எங்களுக்கு எங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட, இறுதி தூதராக அனுப்பப்பட்ட சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டார்கள். அதே போன்று திருமறை குர்ஆனிலிருந்தும் நாங்கள் என்ன செய்து கொண்டோம்? முழுமையான முறையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஏகத்துவ செய்தியை மக்களுக்கு மத்தியிலே முழுமையான முறையிலே எந்த ஒரு குறையில்லாமல் மக்களுக்கு மத்தியிலே ஒப்படைத்து விட்டார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்பதாக உம்மத்தை முஹம்மதியா சொல்லும் என்று நமக்கு சொல்லித் தருவார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிந்தித்து பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை முஹம்மதியா கொடுக்கக்கூடிய சிறப்பை பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களும் சேர்ந்து நமக்கு முன் சென்ற, நமக்கு முன் வாழ்ந்த சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் சாட்சியாக இருக்கணும் என்று சொன்னால், நம்முடைய சமுதாயம், நம்முடைய சமுதாய மக்கள் நமக்கு அனுப்பப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட சிறப்பிற்குரியவர்கள் என்பதெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்திருக்கின்ற அந்த தௌஹீதினுடைய கலிமாவை ஏற்று நடக்கின்ற நாம் எந்த அளவிற்கு நடக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதித்த அந்த வழிமுறைகளை, அந்த செயல்பாடுகளை, நடைமுறைகளை நாம் எந்த அளவுக்கு பின்பற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு நபிக்குமே, எந்த ஒரு சமுதாய மக்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு தனி சிறப்பை, தனி ஒரு கண்ணியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொன்னால் இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரும் பாக்கியம் அல்லவா? அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கின்ற நாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எந்த அளவுக்கு அடிபணி நடந்திருக்கின்றோம், எந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டிருக்கின்றோம் என்பதெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த சிறப்பு நமக்கு முழுமையான முறையில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வும் ரசூலும் நம்மை எப்படி வாழ சொல்லியிருக்கின்றார்களோ, வாழ அனுமதித்திருக்கின்றார்களோ, வாழ்வதற்கு வழிகாட்டியிருக்கிறார்களோ அந்த வழியின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையான முறையில் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணித்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஈமான் நம்முடைய உள்ளத்திலே ஆழ பதிந்திருக்கும். கியாம நாள் வரையிலும் அந்த ஈமான் நம்முடைய உள்ளத்தில் என்ன செய்யும்? சுடர்விட்டு இருந்து கொண்டிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் அல்லாஹ்வினுடைய வழிமுறையும் நாம் மறந்து உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பலகீனம் உள்ளதாக, நம்முடைய ஈமான் பலகீனம் உள்ளதாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அந்த ஈமான் நம்மை விட்டு செல்வதற்கு எவ்வளவு நேரமாக போகின்றது? சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், காலையிலே மூமினாக இருக்கக்கூடியவன் மாலை நேரத்தில் என்ன செய்கின்றான்? காபிராகி விடுகின்றான். மாலை நேரத்திலே மூமினாக முஸ்லிமாக இருக்கக்கூடிய மனிதன் காலையில எழுந்திருக்கின்ற பொழுது ஈமான இழந்தவனாக காபிராக எழுந்திருக்கிறான் சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட காலத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய ஈமான் பலமிக்கதாக உறுதிமிக்கதாக ஆக வேண்டும் என்று சொன்னால், எல்லாவற்றிற்கும் மேலாக மறுமையினுடைய நாளிலே நம்முடைய ஈமான் பலமிக்கதாக ஆக வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டி தந்திருக்கிறார்களோ, எந்த வழி சொர்க்கத்திற்குரிய வழி என்று இனங்காட்டியிருக்கிறார்களோ, அந்த வழியின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நாம் முழுமையான முறையில் அர்ப்பணிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம்ம தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.